வணக்கம்மா. இப்போ நம்ம மொடாட்டுக்கால் சூப் வைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். இப்படி தாங்க இருக்கும் மொடாட்டுக்கால். இது வந்து இந்த கால் குடைச்சல், சுகரு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா கேட்குங்க. காய்ச்சலுக்கு முதல் கொண்டு நல்லா கேட்கும். நம்ம வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி சூப்பு செஞ்சுக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்கம்மா. இப்போ மொடவாட்டுக்கால் கட் பண்ணிட்டோங்கம்மா. கட் பண்ணி தோல் சீவி கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி கழுவிக்கலாம். இதைய நல்லா கையில் வச்சு பிசைஞ்சு கழுவிக்கலாம். இதை பொடி பொடியாக கட் பண்ணியும் போட்டு தாளிச்சிக்கலாங்க. நான் அன்றைக்கி அரைச்சி தான் போட போகிறேன். அரைச்சி போட்டால் இன்னும் சத்து அதிகமாக இருக்கும் இல்லைங்க. இது வந்து நம்ம வேகாது. பொடியாக கட் பண்ணி போட்டால் கரு கருக்குன்னு கேட்கும். இந்த மாதிரி நம்ம அரைச்சையில் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி அரைச்சி செஞ்சுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. அடுப்பற்ற வச்சுட்டோங்க. மொடாட்டுக்கால் சூப்பு தான் பார்க்குறோம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்கம்மா. எண்ணெய் காஞ்சிரட்டுங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பட்டை கிராம்புங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணி ஒரு ஐம்பது கிராம் வச்சுருக்கேங்கம்மா. அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மொடவாட்டுக்கால் சூப்பு நம்ம வாரத்தில் ஒரு முறை சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுங்க. இந்த கால் வலி, கை வலி இதெல்லாம் ஒன்றும் இருக்காது. சுகர் இருக்கிறவங்களும் வாரத்தில் ஒரு முறை சேர்த்துக்கிட்டா ரொம்ப நார்மலாயிருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வணக்கிற மாதிரி பார்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லதுங்க. அதனால் நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம் வணங்கிருச்சுங்கம்மா. இதில் வந்து தக்காளி ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாங்க. தக்காளி சேர்க்கையிலே உப்பு சேர்த்துடலாங்கம்மா.
நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோங்க. இந்த உப்பு சேர்த்து நம்ம கொஞ்சம் கிளறி விட்டு தக்காளி வேகிற கண்டிஷனில் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மொடவாட்டுக்கால் அரைச்சி வச்சுக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்காமல் கட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஆனால் அதில் வாயில் வந்து கரு கருக்குன்னு கடிப்படும் இல்லைங்க, அதனால நான் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க வேகிறக்கு. சூப்புக்கு என்ன அரைக்கலான்னு பார்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேங்கம்மா. ஒரு நாலு பல்லு பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்புங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கலாங்க. இல்லை இந்த ரெண்டு சோம்பு சீரகம் அரை அரை ஸ்பூனு சேர்த்துக்கோங்கம்மா. இப்போ இதை சேர்த்து நம்ம தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. திறந்து பார்த்துடலாங்கம்மா. பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சோம்பு இதெல்லாம் அரைச்சோம் இல்லைங்க, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து கொஞ்சம் வணங்கட்டுங்க. கொஞ்சம் வணங்கிடுச்சுங்க. நான் ஒரு ஸ்பூனு மட்டன் மசாலா, அரை ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நம்ம தீராத கால் வலி பிரச்சனை எல்லாம் இதில் தீர்ந்து போயிருங்கம்மா. வாரத்தில் ஒரு முறை செஞ்சுக்காங்க. இது வந்து நறுக்கி சேர்த்தோம்னா நமக்கு அது கடிக்கையில் மரவள்ளி கிழங்கு மாதிரியே கடுக்கு கடுக்குன்னு கேட்குங்க. இது வந்து நல்லா இருக்கும். நான் இதில் அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்காங்க. பாருங்க, சூப்பு ஒரு கொதி வந்துட்டுங்க. மல்லித்தழை போட்டு அதுலேயே நம்ம உப்பெல்லாம் சேர்த்துட்டோங்க. இப்போ ஒரு கொதி வந்தது நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாங்கம்மா.
இப்போது திறந்து பார்த்துடலாங்கம்மா. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கலரே பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம இந்த இதில் இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வெந்து போச்சு பாருங்கள். அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை போட்டுக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சி போயிடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்கம்மா. வணக்கங்கம்மா.